பின்ட்டு, என்னடா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அக்கா மடியில் போய் படுக்கிற? டேய், இப்போல்லாம் அக்காட்ட போகிறது இல்லையா? ஏன்டா?
பெரிய மனுஷன்.
அக்கா பெரிய மனுஷன் ஆகிட்டேன். அக்காவுக்கு உனக்கும் செட் ஆகிறதில்ல, அப்படியா?
வீடியோக்கு ரெண்டு போஸ்ட் கொடுத்துட்டு போடா.
ஆ, ஏன்டா பின்ட்டு, அக்கா கிட்ட போனாவே இப்போல்லாம் அடிதடி சண்டை தான். ஆ, அப்படியா? ஆ, அக்கா வர வர ஒழுங்கா சொன்ன பேச்சு.
புரிஞ்சிருச்சு.
ஆ.
Whistle sound.
அதான் பையன் ஓட்டோட்டமாக ஓடுறானா? டேய் வாடா, பயப்படாத வா. சரி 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 சரி, நான் கூட ஏதோ உனக்கும் அவனுக்கும் வாக்குவாதம் மாட்டிருக்குதுன்னு நினச்சிக்கிட்டேன். ம், ஏன்டா பின்ட்டு?
சவுண்ட் வரும்போது.
விசில் சத்தமா? ஆ, ஏ பயப்படாதடா செல்லக்குட்டி, பயப்படாத. விசில் விசிலு உனக்கு தான் சிக்கன் வேவுது, அதனால் வந்து விசில் அடிக்குது, சரியா? அதனால் பயந்துக்காத பயந்துக்காத பயந்துக்காத.
இங்கேயே பார்த்துட்டு இருக்கான்.
ஆ, நம்ம சாப்பிட்லாம். சிக்கன் ரெடியானோடனே சாப்பிட்லாம், சரியா? சமத்து பையனா, கொஞ்ச நேரம் அக்கா கூட உட்காரு. ரொம்ப நாள் ஆகுது அக்கா கூட வீடியோ போட்டு. ம், மசாஜ் போட்டால் நல்லாயிருக்கும். கம்முன்னு படுத்திருப்பான். அண்ட செல்லக்குட்டி, பின்ட்டு செல்லம், பின்ட்டு செல்லம்.
செல்லக்குட்டி.
ம், அக்காட்ட இப்போ கொஞ்சறதெல்லாம் இல்லை, கடிக்கிறது தான்.
தூக்கம் வந்தா மொத்தம்.
ஆமாம் ஆமாம், அது கொஞ்சறதுக்கெலாம் அதுக்கு டைம் அது வேறு. அவனுக்கு காரியம் ஆகணுன்னா வருவான். என்ன சொல்கிறது, காலையில் நேரம் எந்திரிச்சு வந்தா. ஏண்டா பின்ட்டு?
ஓடிட்டான்.
ஓடிட்டான்.